அப்பா, அப்பா, ஏப்பா இப்படி இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா. என்ன செய்யறது, கோவில் சோத்திலேயே சுகமா வளர்ந்த உடம்பு கொஞ்சம் கஷ்டப்பட்ட உடனே தகராறு பண்ண ஆரம்பிச்சிடுச்சு.
அப்பா, ஐயோ, உடம்புல அனலா கொதிக்கிறேப்பா.
தைரியமாயிரம்மா, கோவிலுக்கு போய் கொஞ்சம் தீர்த்தம் கொண்டு வந்து ஊத்து, எல்லாம் சரியா போயிடும்.
இல்லப்பா இல்ல, நான் போய் டாக்டர் அழைச்சிட்டு வரேன், நீங்க படுத்துங்க.
வள்ளி,
படுத்துங்கப்பா.
இந்த இந்த டானிக் எடுத்துக்கிட்டு போ. யாரம்மா நீ?
டாக்டர், நான் பக்கத்து ஒரு ஓதுவார் பொண்ணு. எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, தயவு செஞ்சு வாங்க டாக்டர்.
நான் வெளியில வந்து பார்க்கணும்னா பத்து ரூபா ஃபீஸ் கொடுக்கணும். வச்சிருக்கியா?
ஐயோ, என்கிட்ட பணம் இல்லையே.
பணம் இல்லைன்னா எப்படி? இந்த பாருமா, எனக்கு நிறைய என்கேஜ்மெண்ட் இருக்கு, முடிஞ்சா குடு, இல்லைன்னா நாந்துகிட்டே இரு. ம்.
வள்ளி,
நாலனாக்கு சுக்கு கொடுங்க, காசு நாளைக்கு தரேன்.
சுக்கு என்ன சக்கரை வேணும்னாலும் எடுத்துக்க, உனக்கு இல்லாததா? ஆமா, சுக்கு எதுக்கு?
எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை,
அதுக்கு சுக்கு கசாயம் கொடுத்தா சரியா போயிடுமா? பைத்தியக்கார பொண்ணு. பக்கத்து ஊர்ல டாக்டர் இருக்கிறாரு, அவர் கூட்டிட்டு போய் காட்டு.
பணம் இல்லாம வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அப்படியா? நான் பணம் தரேன், டாக்டர் கூட்டிட்டு போய் காட்டு.
அண்ணே
பரவாயில்ல, இந்த பணம்.
வேண்டாம் அண்ணே,
உங்க அப்பாவுக்கு பணம் வந்த பிறகு எனக்கு திருப்பி கொடு, போதும்.
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
நான் சொல்றேன் வச்சுக்க.
உன் பணமும் வேண்டாம், சுக்கும் வேண்டாம்.
வள்ளி, எங்கடி போயிட்டு வர? கையில என்ன?
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, கோயிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரேன் மாமி.
அடி பாவி பொண்ணே, முடியாத மனுஷனுக்கு பச்சை தண்ணி கொடுக்கலாமோ?
மனுஷன் கொடுக்கிற மருந்தை விட கடவுள் கொடுக்கிற பச்சை தண்ணி எவ்வளவோ மேல்.
தீர்த்தம் கொடுக்கறது இருக்கட்டும்டி, டாக்டர் அழைச்சுண்டு வா.
அவர் பணம் கேட்கிறாரே, என்கிட்ட ஏது மாமி பணம்?
அடி அசட, பணம் பண்ற வழிய பகவான் உன் பக்கத்திலேயே வச்சிருக்காருடி.
நீங்க என்ன சொல்றீங்க மாமி?
உன் தோட்டத்துலதான் கொள்ள கொள்ளையா பூத்து கிடக்குதே, அந்த பூவையெல்லாம் பறிச்சுண்டு போய் சந்தையில வித்தா நோக்கு வேண்டிய பணம் கிடைக்காதோ?
ஆமா மாமி, ஆமா. அப்பாவை காப்பாத்துற வழி இப்பதான் எனக்கு புரியுது.
அயோக்கியா பயல, உனக்கு தெரியாம எப்படா மாந்தோப்புல திருட்டு போச்சு?
அதாங்க எனக்கும் தெரியல.
அதுதான் எனக்கும் தெரியாது. அந்த மாங்காய் திருடனை எப்படியும் கண்டுபிடிச்சு தீரணும். இல்ல நஷ்டஈடு நீ தான் கொடுக்கணும்.
மாங்கா திருடனா? அப்படி ஒருத்தன் இருக்கானா இந்த ஊர்ல?
திருடனோ திருடியோ திருட்டு போனது போச்சு. இது என்ன வயத்தை எரியுது.
அடாடாடாடாடா, உங்க தோப்புல இருக்கிற மாங்காய கள்ள விலைக்கு வித்தாலும் இருநூறு ரூபாய் கிடைக்குமே.
கேட்டியாடா கேட்டியாடா பாவி பயல, கள்ள விலைக்கு வித்தாலும் இருநூறு ரூபா கொடுப்பாங்களா? உன்னை வித்தா ஒரு நயா பைசா கொடுப்பானா? ஆமா, நீ எங்க வந்த? தவணை கேட்கவா? அதெல்லாம் நடக்காது. ஒரு மணி நேரம் கூட தவணை கொடுக்க முடியாது. ஒழுங்கா பணத்தை எண்ணி வச்சுட்டு போ. அந்த புள்ள தவணை கேட்கறான்னு சொல்லிவிட்டு நீ ஒரு வருஷம் ஒரு மாசம் தவணை கேட்கப்படாது.
ஆடா, எனக்கு எதுக்கு ஐயா தவணை?
உடனே
இந்தாங்க ஐம்பது ரூபா அபராத பணம்.
அட வடிவு, என்ன கத்த கத்தையா நோட்டு பெறழுது?
நோட்டுக்கு என்னய்யா பஞ்சம்? எவனுக்காவது வேட்டு வச்சா நோட்டு தானா வருது.
கேட்டியாடா? எவனுக்கா வேட்டு வச்சு கொண்டாந்துட்டான் நோட்டு. நீ என்ன ஆம்பளைன்னு முகத்துல மீச வச்சுக்கிட்டு இருக்கிற. நீயும் போ, எவனுக்காவது வேட்டு வை இல்ல வெடி வை, எனக்கு பணத்தை கொண்டாந்து கொடுத்துரு.
பாவம், பெரிய மனசு பண்ணி மன்னிச்சுடுங்க.
நீ இவ்வளவு பணிவா பேசுறதுனால அதுக்கு நான் ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்ல? சரி, அவனை ஐம்பது ரூபா கட்ட சொல்லு.
அம்பலா?
ஐம்பதா? இதுக்கும் வாய பொழந்தா எப்படியா? எங்கேயாவது கடனை வாங்கி கட்டு.
இந்த ஊர்ல யாரு என்ன நம்பி கடன் கொடுப்பா? குருக்களையாவை கேட்டு பாக்குறேன்.
ஆமாண்டா, நல்ல ஆளை பார்த்தேன். அவர் என்ன கொடுப்பாரு? விபூதி குங்குமம் கொடுப்பாரு, இல்லைன்னா
அதோட ஒரு முழம் பூவும் கொடுப்பாரு.
கொடுப்பாரு.
அத வாங்கி ரெண்டு பேரும் தலையில சுத்திக்கிங்க.
என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன? என்ன சிரிக்கிற நீ? என்ன சிரிக்கிற? போடா போய் மரியாதையா பணத்தை வாங்கிட்டு வாடா.
யோ நண்டு மிச, இப்படி வாயா வாயா. நீ யாரையும் போய் கேட்க வேணாம். இந்த பணம் அபராதத்தை கட்டிடு.
நான் ஒரு மடைய, நீ இருக்கும்போது நான் யார் யாரையோ போய் கேட்க நினைச்சேன்.
சொல்லிக்கணுமா?
அடியே
என்னையா என்ன இழிப்பு?
சொன்ன நம்ம கல்யாணத்தை பத்தி.
நான் என்னையா சொன்னேன்? ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல். கேவலம் ஒரு மாந்தோப்ப உன்னால காப்பாத்த முடியல, மனைவி எப்படி காப்பாத்த போற?
படிவு,
உனக்கு ஏன் இந்த காதலும் கல்யாணமோ?
படிவு, நீ இப்படி சொல்லிட்டா நான் எங்க போவேன்?
ம், எங்கேயாவது ஆத்துல குளத்துல விழுந்து சாவு போ.
என்னடி இது ஆச்சரியமா இருக்கு? வீட்டையும் கோவிலையும் தவிர ஒண்ணு எங்கேயுமே பார்க்க முடியாது. பூக்கொடியோட எங்க போற? சந்தைக்கு போற பூ விக்க. என்னது, சந்தைக்கு பூ விக்க போறியா? வரேம்மா.
ஏய் கனகம், என்ன இவ சந்தைக்கு பூ விக்க போறாளாமா?
வடிவே,
அன்னைக்கு நான் பூ பறிச்சதுக்கு என்ன பஞ்சாயத்து வரைக்கும் எடுத்து அவமானப்படுத்திட்டா இல்ல? வாடி சந்தைக்கு போலாம்.
சந்தைக்கு எதுக்கு?
எதுக்குன்னு எல்லாம் கேட்காத. அவ சந்தைக்கு போய் சேரத்துக்குள்ள நாம குறுக்கு வழியில பூந்து போயிடும். வாடி, அப்புறம் சொல்லிக்கலாம்.
நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
வாடினா
என்னமோ வாங்கப்பா வாங்க. மல்லிப்பூ இருக்குது, கனகாம்பரம் இருக்குது, வாங்கிக்கிறீங்களாம்மா? வாங்கிக்கிறீங்களா? விக்கிறியா? ஆமாம்மா. வித்த மாதிரி தெரியல. ஏம்மா ஈ ஓட்டிக்கிட்டு இருக்க? ஈ ஓட்டல, பூ விக்கிறேன்.
அது தெரியுதே. ஆமா, இவ்வளவு பூவையும் நீ எவ்வளவு நேரத்துல விப்ப?
பொழுது போற வரைக்கும் விப்ப. இல்ல
பாவண்டி, நீ கவலைப்படாத. இவ்வளவையும் ஒரே மணி நேரத்துல நாங்க வித்து கொடுத்துறோம்.
என்ன ஆணு வாய பழக்கிற? ரெண்டு வயசு பொண்ணுங்க மனசு வச்சாங்கன்னா மண்ணாங்கட்டிய கூட என் வயசுல.
பொண்ணு மாதிரி வித்துடலாம். ஐயோ, இப்போ வயசு யாரு கேட்டாங்க?
பாரு, இதெல்லாம் உனக்கு விக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா, நவுரு நவுரு. பூ கடைக்கு போட்டி கடை போட்டாச்சு, வியாபாரம் தூள் பறக்கணும்.
வாங்கயா வாங்க வாங்க. ஏ பூ வாங்கல?
அறிவு இருக்காடி உனக்கு? பூ வாங்குற மூஞ்சியாரு?
ஏன்டி மூஞ்சிக்கு என்ன?
ரெண்டு முழம் பூ கொடு.
பாத்தியா, இப்ப இது பூ வாங்குற மூஞ்சி.
ஆ, ரெண்டு முழம்.
என்ன விலை? என்ன விலை?
இருபத்தஞ்சு காசு, ஐம்பது காசு. குண்டா குண்டா
இந்தா இந்தா இந்தா.
என்னம்மா மல்லி முளம் எவ்வளவு?
பத்து பைசா.
பத்து பைசாவா? பரவாயில்லையா, ஒரு பத்து முழம் கொடு.
ஏய் வடிவு, அங்க பாரு.
ஐயோ பாவம், ஆசையா பொண்டாட்டிக்கு பூ வாங்க போறாரு ஐயா.
அவர் தலையெழுத்து.
ஏண்டி
போனத்துக்கு போட்ட பூவை வாங்கணும் இருக்கு.
ஐயோ பாவம்.
ஏண்டி
என்ன இருந்தாலும் இந்த பூவை இப்படி விலையாக்க கூடாதுடி.
சரி விடுறே, பொழப்புக்கு வழி இல்லாதவளுங்க வேற என்னடி செய்வாளுங்க?
ஐயோ பாவம்.
சச்ச, பணத்துக்கு போட்டதா? கர்மம் கர்மம்.
மனைவிக்கு மல்லியப்பூ,
காதலிக்கு கதம்ப பூ,
இந்த ரெண்டுமில்லா மனுஷனுக்கு
முள்ளில்லா ரோசா பூ.
ரோசாப்பூ ரோசாப்பூ எப்போ ரோசாப்பூ.
எத்தனை முழம்?
முழமா? மொத்தமா எவ்வளவு?
ஏண்டி நம்மள மாதிரியே இவனும் விக்க போறானா?
என்ன பண்ணா நமக்கு என்ன விலைய சொல்ல.
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாயா? குடு.
எப்படி எப்படி எல்லாம் வித்து போச்சுங்க. ஏ ஏ இருப்பது ரெண்டு தானுங்க. மல்கோவா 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 மல்கோவா.
என்னடி மல்கோவா?
அதானே மாங்காய் வித்த ஞாபகம். ஐயோ, எப்ப என்ன வைக்கிறோம்னா ஞாபகம் இல்ல.
என்ன வேணும்?
என்ன வச்சிருக்கீங்க?
பூ வச்சிருக்கேன்.
ஒரு அஞ்சு முழம் கொடு.
அஞ்சு முழமா?
கதம்பம்.
கதம்பமா கொடு. பாறையா, ஒண்ணு பூ யாருக்கு? என்ன வீட்டுக்கு இல்லையா? அப்ப ஆனா ரெண்டு மூணு நாலு அஞ்சு,
அவ்வளவுதான். காசு காசு. அப்பா
சீக்கிரம் போ.
அம்மா, கனகாம்பரம் ரெண்டு முழம் கொடுங்க.
கனகாம்பரம் வேணுமா? சும்மா தானே உட்கார்ந்து.
எத்தனை முழம்?
ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது. எல்லாத்தையும் வித்துட்டோம். இந்த பணம்.
கிருஷ்ணா, இவ்வளவு பணம் மகாராசியா இருப்பீங்க. இந்த ரெண்டு பேரும் எடுத்துங்க.
வேணாம் வேணாம், நீயே வச்சுக்கோ. நாங்க நினைச்சத முடிச்சிட்டோம். வாடி வா போலாம். ஏய் வள்ளி, அன்னைக்கு என்னமோ பெருசா ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சியே, அதுக்கு எனக்கு பழிக்கு பழி வாங்கிட்டேன் பாத்தியா? இப்பவாவது தெரிஞ்சுக்க, என்னை எதிர்த்தவங்க எல்லாம் ஒரு நாளைக்கு கண்ணீர் வடிச்சு தாண்டி தீரணும்.
இந்த கண்ணீருக்கு நீ ஒரு நாள் பதில் சொல்லித்தான் தீரணும்.
என்னடி மிரட்டுற?
வடிவு, நீ போற பாதை சரியில்லை. அடக்கத்தை மறந்த பெண்ணே ஆண்டவன் கூட மன்னிக்க மாட்டார்.
அடக்கத்தை பத்தி உனக்கு ரொம்ப தெரியும். போடி, பெருசா சொல்ல வந்துட்டா. வா வடிவே.
உன்னை கடவுள் தான் காப்பாத்தணும். வள்ளி, வெறும் கையோட வீட்டுக்கு போறியா? பாயும் படிக்குமா கிடக்கிற தகப்பனை எந்த முகத்தோட நீ பார்க்க போற? காலமெல்லாம் உனக்காகவே வாழ்ந்த ஒரு ஜீவனை காலம் கையில ஒப்படைக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு வேகமா போறியா? கேவலம் மருந்து வாங்க கூட முடியாத நீ மறுபடியும் ஏன் வீடு நோக்கி போற? வேண்டாம், உபயோகம் இல்லாத பிறப்பு உபயோகம் இல்லாமலேயே போகட்டும். வாழத் தெரியாத ஜீவனுக்கு இந்த பூமியில வேலையே இல்லை.
பாத்தியாடி, பணத்துக்கு போடுற பூன்னு சொன்னதும் எல்லாரும் பயந்து போய் நம்ம கிட்ட வந்து பூ வாங்கிட்டாங்க. வடி வடிவா, அங்க பாரு, தண்டவாளத்து மேல யாரோ ஓடுறாங்கடி. வள்ளி, நீயா சாக துணியிற அளவுக்கு அப்படி உனக்கு என்னடி கஷ்டம் வந்துடுச்சு?
இதுக்கு மேல வேற என்னடி வரணும்? பெத்து வளர்த்த தகப்பன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த உயிரை காப்பாத்த என்கிட்ட பணம் இல்லை, கேட்காத இடம் இல்லை, கெஞ்சாத ஆள் இல்லை. ஒருத்தர் என் மானத்தை விலை பேசுறான். டாக்டரோ பணம் இல்லாம வரமாட்டேன்ட்டாரு. அந்த சந்தர்ப்பத்துலதான் சந்தையில பூ விற்க வந்தேன். அங்கேயும் வீதி உன் ரூபத்துல வந்து விளையாடிடுச்சு.
அப்படின்னா உன்னுடைய கஷ்டத்துக்கெல்லாம் நானும் ஒரு காரணமா? இதை ஏண்டி முதல்லயே என்கிட்ட சொல்லல? நீ கவலைப்படாத, உன் கஷ்டத்தை நானே தீர்த்து வைக்கிறேன். நீ வீட்டுக்கு போ, டாக்டரை நான் கூட்டிட்டு வரேன்.
வடிவு,
நீ தைரியமா போ வள்ளி. அந்த டாக்டரை அரை மணி நேரத்துக்குள்ள உங்க வீட்டுல கொண்டாந்து நிறுத்துறேன். ஏய் கனகா, வள்ளியே ஜாகிரதையா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு போ. வள்ளி பத்திரமா வீட்டுக்கு போ. என் பேர் வடிவு. பக்கத்து கிராமத்துல ஓதுவாரு ரொம்ப முடியாம கிடக்குறாரு. நீங்க உடனே வந்து காப்பாத்தணும்.
அதான் முதல்ல ஒரு பொண்ணு வந்து கேட்டுச்சே, நான் வெளியே வந்து பார்க்கணும்னா என் ஃபீஸ் பத்து ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சனே.
அட பணத்தை பத்தி அப்புறம் பேசலாம் ஐயா, நீங்க முதல்ல பொட்டி எடுத்துக்கிட்டு வாங்க.
நான் வரமாட்டேன்னு சொல்லலையே, எனக்கு உண்டான ஃபீஸ் பத்து ரூபா வச்சிருக்கியா?
பணத்தை குடுக்கலன்னா வரமாட்டீங்க.
வரமாட்டேன்.
உம் இந்த ஊர்ல மிட்டாய் கடை வச்சிருக்கானே லாலா, அவனை தெரியுமா?
ஓ, மாச கணக்கா சரக்க போட்டு வச்சுக்கிட்டு வியாபாரமே ஆகாம உட்கார்ந்துட்டு இருக்கிறானே அவனை சொல்றியா?
அது யாரால தெரியுமா?
யாரால?
என்னால.
எப்படி?
அவன் கடை வச்சனிக்கே கொஞ்சம் அல்வா ஓசி குடையா சாப்பிட்டு பாக்குறேன்னு கேட்டேன்.
ஓசில.
அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான். உடனே என்ன செஞ்சேன் தெரியுமா? ஒரு எட்டு நாவை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு சரி இதுக்காவது குடையான்னு கைய நீட்டினேன். அவன் காசை தான் தொட்டான், நான் கைய பிடிச்சுக்கிட்டேன். ஐயோ ஐயோ எல்லாரும் வாங்களே, இந்த லாலா என் கைய பிடிச்சி இருக்கிறான் அப்படின்னு சத்தம் போட்டேன்.
அடி பாவி!
அப்புறம் கேட்கணுமா, ஊரே கூடி போச்சு. என் பக்கம் ஒரு ஐம்பது பேரு, அவன் பக்கம் ஒரு அஞ்சு பேரு, ஒரே கலாட்டா. ஆக மொத்தம் லாலா கடைக்கு வயசு பொண்ணுங்க போனா கைய புடிச்சு இழுப்பான் அப்படின்னு ஒரு கெட்ட பேர் உண்டாயிடுச்சு. அன்னியில இருந்து இனி வரைக்கும் அந்த லாலா ஈ ஓட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கான். நீங்களும் ஈ ஓட்டணுமா இல்ல தொழில் பார்க்கணுமா?
அம்மா, என் பழப்ப கெடுத்தாத. இதோ வந்துட்டேன், நீ எங்க கூப்பிடு அங்க வரேன். எதை செய்ய சொல்லி அதை செய்யறேன்.
போலாமா?
வராமே.
வாங்க.
இது கடுமையான விஷஜுரம். நான் கொடுக்கிற மருந்தை மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. ரொம்ப ஜாக்கிரதையா கவனிச்சுக்கணும். இந்தாங்க, நான் வரட்டுமா?
வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அவ்வளவுதானா? அந்த மருந்துக்கு மட்டுமாவது ஏதாவது?
பாத்தீங்களா பாத்தீங்களா, மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுதே இங்கேயே. ஐயையோ!
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நான் வரேன். வரட்டுமா? வரேன்.
வடிவு, இந்த மருந்து முறையான வழியில வந்திருக்காதுன்னு நான் அப்பவே நினைச்சேன்.
அதனால என்னடிப்போ, ஆபத்துக்கு ஒண்ணும் பாவம் இல்லை. முதல்ல உங்க அப்பாவுக்கு மருந்து கொடு.
இல்ல, இந்த மருந்து எங்க அப்பாவோட ரத்தத்துல கலக்கிறதே தப்பு. இதை நான் கொடுக்க மாட்டேன். இப்படி ஒரு வெக்கம் கெட்ட வேலை செஞ்சு அவரை பிழைக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை.
வள்ளி, நடந்ததை மறந்துட்டு பேசாத. உன்னால இது முடியாம தானே தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக போனேன்.
அப்போ சாகிறது மேல நினைச்சேனே தவிர இப்படி ஒரு கேவலமான வழியில போகணும்னு நான் நினைக்கவே இல்லை.
இதுல என்னடி கேவலம் வாழுது? வழி வழியா பரம்பரை பரம்பரையா மனுஷனுக்கு இருக்கிற பலவீனத்தை சுட்டி காட்டி பயமுறுத்துறேன். இதுல என்னடி தப்பு?
இதுதான் பெரிய தப்பு. கோயில் மாடத்துல இருக்கிற கிளி கோழி குஞ்சு கொத்தி சித்திரவதை செஞ்சா என்ன அர்த்தம்?
கிளி அப்படி கொத்துமா?
கொத்துதே. மரத்துல பழுத்த கனியை மட்டுமே சாப்பிட்டு வாழ வேண்டிய கிளி மாம்சம் கேட்டா உலகத்துல தர்மம் அழிஞ்சு போச்சுன்னு தானே அர்த்தம்.
வள்ளி,
வடிவு, ஒரு சாதாரண பறவைக்கே இதுதான் தர்மம்னு ஒரு வழி இருக்கு, முறை இருக்கு. ஆனா நமக்கு நீ கொண்டு வந்தது மருந்தல்ல, விஷம்.
நீ உலகம் புரியாம பேசுற. நீயும் தானே அந்த டாக்டரை கெஞ்சி கூப்பிட்ட, வந்தானா? நான் மானத்தை மையமா வச்சு அவனை பயமுறுத்தினேன், உடனே ஓடியாந்தான்.
ஒவ்வொரு மனுஷனும் பயமுறுத்திதான் வாழணுங்கிற அவசியம் வந்தா அந்த நிமிஷமே இந்த பூமி காணாம போயிடும்டி.
பொடி பொழைக்க தெரியாதவன் அப்பனை படுக்கையில போட்டுட்டு தர்க்கம் பண்ணிக்கிட்டு நிக்கிறியே, முதல்ல போய் மருந்து கொடு.
இல்ல, இந்த மருந்தை எங்க அப்பாவுக்கு கொடுக்க மாட்டேன். அப்படி நான் கொடுக்கணும்னா இந்த மாதிரி போக்கிரி வாழ்க்கை வாழ மாட்டேன்னு நீ எனக்கு சத்தியம் செஞ்சு கொடு.
என்னது, நான் சத்தியம் பண்ணி கொடுக்கணுமா? உங்க அப்பனை பழைக்க வைக்கிறதுக்கு நான் ஏண்டி நெருப்புல நிக்கணும்? நான் கொண்டாந்த மருந்த விஷம்னு சொல்ற அளவுக்கு நான் ஒண்ணும் தப்பு பண்ணல. இனிமே நீ சத்தியமே பேசி உங்க அப்பாவை பழைக்கவே பார்க்கலாம்.
வடிவு, வடிவு. அப்பா, ஆபத்துக்கு பாவம் இல்லேன்னு நினைச்சா இந்த மருந்தை உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா எல்லா பாவத்துக்குமே ஒரு நியாயத்தை உண்டாக்கிக்கிட்டே போனா சாவுல கூட பெருமை கிடைக்காதுன்னு சொல்ற உங்களுக்கு நான் எப்படியப்பா இந்த மருந்தை கொடுப்பேன்?